கணிந்தி கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி ஐந்து மூன்று ஏழு ஒன்பது பெயர் சுவேதா விஐபி படைப்பு இமேஸ் வயது இருபத்தைந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் கண்ணந்தை குலம் கேது ஜாதகம் தனுசு ராசி போராடம் நட்சத்திரம் தொழில் விவரம் கொண்டிருக்கிறார் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் மணி டாட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து மூன்று ஏழு ஒன்பது இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டாய்ட் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி